ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எ- என்னாச்சு?
நெயில் பாலிஷ் எடுத்துட்டான்.
செவன் சோதனை. சரி ரைட்டு, என்ன
மேக்கப் போடுறாப்பா இவன்.
இந்த பைத்தியத்தை வச்சுட்டு வீடியோ எடுத்தா விளங்குமா? நான் பயந்துட்டேன். நான் வந்து என் சட்டையில் ராய் விட்டா போல நினைச்சேன்.
ஒழுங்கு நான் டாட்டா தான்ப்பா போட்டேன், இப்படி வச்சுட்டு டாட்டா போட்டேன்.
சரி, இனி அவன் மூஞ்சில ராவணால் ராவணா.
அதை இப்படி பண்ணி விட்டேன். சரி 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 விடுங்க.
சரி ஓகே. இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த அழகான அண்ணனுக்கு ஒரு அழகான தங்கச்சி பிறந்திருக்கு. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொக்கம் கொடுக்கும் விழா நடக்குது. விழா தானே அது இல்லையா?
சரி, ஏதோ ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன். சரி ஓகே, ரொக்கம் கொடுக்குறாங்க. மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அஹ் இந்த ஜோடி வந்து எவ்வளவு அற்புதமான ஜோடி.
இந்த இந்த ஜோடிக்கு இவன் மட்டும்தான் வந்திருக்கான். எங்க மைனி அப்புறம் வசுக்குட்டி சன் சண்மதி எல்லாம் வரல.
கூப்பிடல. காரணம்
காரணம் எங்க தங்கச்சி வந்து எங்க மைனி அந்த சண்மதி வசுமதி எல்லாம் கூப்பிடல.
சண்மதி வசுமதிக்கெல்லாம் ஃபோன் போட்டு கூடணுமோ?
அஹ் கூ- ஆமா கூப்பிட்டு.
சேர்ந்திருக்கான்.
அது மட்டும் இல்ல, என்னையுமே கூப்பிடல.
அதுதான் காலத்தின் கொடுமை வந்து பாத்தீங்கன்னா இப்போ சொன்னா பாருங்க, இதுதான் பெரிய கொடுமை.
எனக்கே இன்னைக்கு தான் தெரியும். இன்னைக்கு காலையில தான் எனக்கே தெரியும்.
சாம இது எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க. இவன் பெருந்தன்மை ப- படைத்தவன் என்னுடைய பிரதர்.
ஆமா, நான் இன்னைக்கு வந்து ஒரு கல்யாண வீட்டுக்காக வந்தேன். அப்பதான் உன்- நம்ம தங்கச்சிக்கும் வந்து ரொக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா அவனோட மாமா பையனுக்கு கல்யாணம், அதுக்கு வந்திருந்தான். இப்போ ஆல்ரெடி வந்து சரி எப்படினாலும் இது இந்த கிறுக்கு வரதானே செய்ய போகுது அப்படின்றதுக்காக அது அப்படி இருந்துச்சு. சரி ஓகே, ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது. ரொக்கம் கொடுக்குறதுன்றது பாத்தீங்கன்னா சும்மா ஃபேமிலி வரைக்கும் வச்சுட்டு அதை தட்டு மாத்துறது தானே. அது தட்டு மாத்தி ரொக்கம் கொடுத்து மாத்துவாங்க.
ஆஹ் அது என்னன்னு எனக்கும் தெரியல. இவனுக்கு நடக்கும் போதுல என்ன விட்டுட்டு போயிட்டான். அதனால நான் இது வரைக்கும் நான் யா- யாருக்குமே ரொக்கம் கொடுத்தது எதுவுமே பார்த்தது இல்ல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா பார்க்க போறேன்.
நீ அங்க நாகர்கோவில் போய் ரொக்கம் கொடுக்க போனால இருக்கா?
நாகர்கோயிலுக்கு நான் எங்க வீட்டுல ரொக்கம் கொடுக்க போனேன்? நாகர்கோயில்ல எதுக்கு நான் ரொக்கம் கொடுக்கணும்னு எனக்கு
இல்ல யாருக்கும் ஃப்ரெண்டுக்கு எதுக்கும் போனால
தெரியல தெரியல. இவன் ஏதோ ஒண்ணு வளர்றான், என்னன்னு தெரியல.
சரி ரைட், அதான் அவனுக்கு தெரியும், அவளுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். என்ன பாதி இருக்கு பிஎம்டபிள்யூ கார் என்ன இல்ல அந்த கல்யாண வீட்டுல இல்ல.
என்ன ஒண்ணும் தெரியாது.
சரி ரைட் ஓகே, ஃபங்க்ஷன் வந்து நம்ம பயங்கரமா என்ஜாய் பண்ண போறோம். வாங்க ஃபங்க்ஷனுக்குள்ள போலாம். நான் சொல்ல மாட்டேன், இன்னும் லேட் ஆகும்.
இவனை வந்து ஒருத்தன் எங்க ஊர்ல கேவலப்படுத்திட்டு இருக்கான். அது யாரு அப்படின்னா இவன் தான். இவன் தான்.
ஓட்டப்பல்லு ஓட்டப்பள்ளி. சரி ஓகே, நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
ஆமா.
ஃபங்க்ஷன் வந்து பார்க்க போறோம். ஆண்டனியும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம், நவீனாவும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். ரொக்கம் கொடுக்கிறது நானும் வந்து எனக்கே ம- மறந்துருச்சு. எனக்கு வந்து ரொக்கம் எப்படி கொடுத்தாங்கன்றதே வந்து மறந்து போய் கிடக்கேன். என்ன இதுல லோக்கு லோக்கு கிடக்கா. சரி ஓகே, வேற ஏதாவது சொல்ல விரும்புறியா?
வேற எதுவும் சொல்லல. நம்ம குடுக்கும் போச்சுல திரும்ப வீடியோ எடுப்போம்.
ஆமா, திரும்ப வீடியோ எடுப்போம். அஹ் நானும் வந்து நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நானும் இப்பதான் வந்து மாப்பிள்ளைய பார்க்க போறேன்.
கை வலிக்கல.
அண்ணா மறைச்சிட்டா கை. சரி ஓகே, வாங்க ஃபங்க்ஷனுக்குள்ள போலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து வந்து இறங்கி கார்லேருந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு நடந்த மாதிரி அந்த தாம்பள தட்டு அதெல்லாம் கொண்டு வராங்க. இது ஃபார்மாலிட்டின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே எல்லாரும் போயாச்சு. வரவேற்கிறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்கும். வணக்கம் போட்டு எங்கள் சித்தப்பா பயங்கரமாக வரவேற்கிறாங்க. ஆண்டனி வாய வாய பிளந்துட்டு நிற்கான். சரி ஓகே, நீ வந்து வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போட்டால் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜபம் நடந்துட்டு இருக்கு. அஹ் ஜபம் முடிஞ்ச உடனே நம்ம அந்த ரிங் மாற்றுறது, அப்புறம் பைபிள் மாற்றுறது அதெல்லாம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் மேரேஜ், அதனால் கிறிஸ்டின் முறைப்படி நடந்துட்டு இருக்கு. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ கொஞ்ச நேரம் ஜபத்தை பார்ப்போம்.
இப்போ வந்து ஜபம் முடிஞ்சாச்சு. நம்ம வந்து வெளியில் நானும் என்னோட தாய் மாமனும் பேசிகிட்டு இருக்கோம். அதான் என்னதான் பேசணும்னு எங்களுக்கே தெரியல. அந்த வீடியோ வந்து கவர்
ஆயிருக்கு. தான் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க சரி, நீ நான் ஒன்னதான் சொன்னேன்.
அப்படி சொல்லாதல. யாரை சொல்ற? மாமனே சொன்ன நீ? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிங்கு மாட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம வந்து டப்பிங் பின்னாடி பேசிட்டு இருக்கோம். நவீன ஆர்வமா அங்க பார்த்து பேசுங்க. நானும் ஆண்டனி மூஞ்ச பார்த்து பேசிட்டு இருக்கோம். அவ கையை சுரண்டி அங்க பாருங்க அங்க பாருங்க அங்க பார்த்து பேசுங்க.
நானே இப்போதான் முதல் டைமா இதே பாக்குறேன்.
ஏன்
இது வரைக்கும் நான் சர்ச்சுக்குள்ள நடந்ததுன்னா நான் எதுவுமே பார்த்தேன்.
நீ உள்ள நின்னு பாத்தியா இதை ரிங் போடும்போது?
இல்ல
பாத்தியா? அதனாலதான் இதை நான் ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கேன் உனக்கு.
ஆமால, நானும் அதுக்கு தான் ஓ இருக்குது அப்படின்னு இப்படிதான் ஒரு நாள்.
நவீனா எனக்கும் பூ வைக்கிற அன்னைக்கு நான் அங்க ரிங் மாத்தி இருந்தோமோ அவன் பாத்தியா? ஆனா பிளான் இல்ல, பிளானே இல்ல. அதாவது செவிட்ட பேத்த முடியும் எங்களுக்கு உள்ளன்ட்டு.
அது பாரு, அவ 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 என்னமா பண்றா?
அவளும் ரிங் தான் மாத்துவா.
ஐயா
இது நாங்க முதல்ல பிளான் இல்ல, அப்புறம் திடீர்னு காலையில தான்
அப்படியே ரிங்னா போடுறது பிளானா வந்திருக்கு.
ஆமா, அதான் ஃபர்ஸ்ட் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் அந்த ரொக்கம் கொடுக்குற மாதிரி தான் பிளான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இல்ல நான் எனக்கு சொன்னேன், எனக்குமே ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ரிங்குங்கிற ஒரு பிளான் இல்லாம இருந்துச்சு. பூ வைக்க போனோம், டப்புன்னு அந்த ரிங்கை மாத்திட்டோம். அது ஏதோ ஒண்ணு டப்புன்னு அது திடீர்னு தான் நடக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பூ வைக்கும்போது நலங்குலாம் வச்சாங்க. அது ஒரு
ஆமா, எங்க அண்ணன் அடிக்கடி டப்பு டிப்புன்னு எப்படி ஏதாவது பண்ணுவான்.
அதனால ஒரு ஃபன்னா போச்சு. ரிங்கு மாத்தியாச்சு. ரிங்கு மாத்தும் போது நவீனா,
ஆனா நவீனா நல்லா போஸ்ட் கொடுக்கறதா.
ஆமா, அது போஸ்ட் நல்லா கொடுப்பா.
அது வாங்குற சேர்ந்து சேர்ந்து அந்த கரெக்டா போஸ்ட் எப்படி தான் கொடுக்கணும்.
போஸ்ட் கொடுக்குற இப்ப அங்க அங்க அவளுக்கு ஒரு கைய ஒரு கையில மோதிரம் போடும்போது ஒரு இன்னொரு கையை வச்சு அவ கையை பிடிச்சிக்கிட்டியா, நடுங்குது கிடுகிடுன்னு பயத்துல இதா இருந்துச்சு, நர்வஸா இருந்துச்சு.
அப்படியா?
அங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் அங்க பாருங்க அங்க பாருங்க. இப்ப வந்து இதான் மாத்துறாங்க தட்டு.
பாரு இப்ப பாரு நவீனா
அப்படியா?
கையை பிடிச்சா சரி
பிடிக்க சொன்னாங்க,
பிடிக்க சொன்னாங்க அம்மா.
அப்படியா?
ஆமா, அது வந்து எல்லாரும் பிடிச்சு இது பண்ண சொன்னாங்க. அதனாலதான் பிடிச்சிருக்கேன். நீ உடனே அவ
சுரேஷா சவுண்ட் போட்டா கையை பிடிங்க பெரியமான்ட்டான்.
அப்படியா?
நம்ம அவ
நீ கேமராமேன்ல.
ஆமா,
யூடியூபர், அதனால எப்படி எப்படின்னா பண்ணுங்கிறதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரெண்டு சைடும் தட்டை மாத்துனாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம மேரேஜ் டேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஆல்ரெடி.
அதுல ரொக்கம் வச்சு கொடுத்தாச்சு.
நம்ம மே மாசம் எத்தனாம் தேதி வருதுன்னு வேணா இதுக்கு
தெரியல.
தமிழுக்கு வைகாசி ஆறு ஏழு நம்ம சொன்னாங்க.
கன்ஃபார்மான்னு தெரியல தெரியல
இல்ல தெரியலன்னா நம்ம இதுல வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நம்ம வேணும்னா கூட மாத்திக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல வந்து நம்ம இப்போ அதாவது இந்த பட்டு கட்டும் போது இந்த ரொக்கம் கொடுக்கும்போது வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் சின்சியரா வேலை பார்க்க.
ஆமா, இது இது இதுதான் முக்கியமான
சொல்லி அவனை பத்தியா. ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. நம்ம லாஸ்டா வந்து நம்ம என்ன ஃபங்க்ஷன்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணோம்? கீர்த்தனா சடங்கு ஃபங்க்ஷனுக்கு, எங்க மாமா பொண்ணோட சடங்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நான் இதுக்கு நான் நீங்க இப்போ உங்களுக்கு பாக்குறதுக்கு நான் இவன் என்னமோ சீன் போடுறான்னு கூட நினைக்கலாம். நீங்க வந்து நல்லா தெ தெளிவா பாருங்க, நான் சீன் போடுறேன்னா உண்மையா வேலை செய்யறேன் நான். இதுல வந்து தம்பி ஏதோ சொல்றான், ஆனா இவன் என்ன சொன்னா
நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்.
ஆமா, நெக்ஸ்ட் மாப்பிள்ள. அதாவது இவனை வந்து பாத்தீங்கன்னா அவன் ஒன்னு சொல்றான், எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் அவன் வாய்ஸை கட் பண்ணிட்டேன், இது விளங்காதுன்னு. ஆமா, அவன் அவன் நினைச்சிருப்பான் ஒருவேளை நம்ம அந்த வாய்ஸ் வந்துரும்ட்டு வராது. நான் வந்துட்டு அப்பமே சொல்லிட்டேன் வராது, கட் பண்ணி விடுவேன்ட்டு. சரி சரி ரைட்டு. சின்சியரா
இவன் பேர் தான் பூவரசன். இவன் வந்து சுரேஷோட தீவிர ரசிகன்.
அப்படியா சொல்லியிருக்கல. இவன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மாப்பிள்ளை முறை தானே.
ஆமா,
மாப்பிள்ளை மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை ஆயிட்டாரு.
அவனுக்கு என்ன நாற்பது நாள்ல கரெக்டா கல்யாணம்.
எது நாற்பது நாள் தான் இருக்கும்?
நாற்பது நாள் தான் இருக்கு.
அப்படியா? சதீஷ்லையும் பாரு, தீவிரமா வேலை செய்யாம இருக்கு.
ஆமா,
இலைய தூக்கிட்டு போறோம். நம்ம பார்த்தல வேலை இதுல அதிகமா யார் செஞ்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஆண்டனியா நானான்ட்டு. நான் தான் வந்து ரொம்ப செஞ்சேன்.
நான் என்னதான் நான் தான் நான் வந்து வேலை செய்யறதா இதே மாதிரி காட்ட மாட்டேன்.
அப்படியா? நான் ஒன்னும் எடுக்கல, வீடியோ ஒன்றும் எடுக்க மாட்டேன். சரி ரைட்டு, சமையல் முடிஞ்சு அடுத்து ஆண்டனி, அடுத்து நீங்க ரெண்டு பேரும் என்ன சின்சியரா பேசிட்டு இருக்கீங்க?
நானும் அவனும் வந்து இவனுக்கு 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 அடுத்த மாப்பிள்ள.
ஓ, அவனுக்கு அடுத்த மாப்பிள்ளை.
அவனுக்கும் அவனுக்கும் பூ வச்சிருக்கு.
என்னமோ அண்ணன் தம்பி தான்.
ஆமா,
இன்னைக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. நாற்பது நாள்ல ஒருத்தனுக்கு, இன்னும் நாலு மாசத்துல ஒருத்தனுக்கு.
நேத்து ஒரு கல்யாணம், என்ன நாலு மாசம் நவீனா கல்யாணம் நவீனா கல்யாணம் முடிஞ்ச உடனே அடுத்து அவனுக்கு ஆமா
லைனை வெளுத்து விட்டானு. சரி.
பேசி பேசி போயிடும்.
ஆமா, இப்போ வந்து மாப்பிள்ளையும் பொண்ணு வந்து லட்டு கிட்டு சாப்பாடு பண்ணலாம் ஊட்டிட்டாங்க.
நைனா அந்த நல்லா அழகா இது பண்றா.
என்னது போஸ்ட் கொடுக்கா?
போஸ்ட் கொடுக்கா.
சரி, போஸ்ட் கொடுக்கணும்ல.
கொடுக்கணும்.
போட்டோ பார்க்கும்போது நல்லா இருந்தது.
வழியா பாத்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் நல்லபடியா முடிச்சாச்சு. எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. நல்ல ஃபேமிலி, ரொம்ப அன்பா இருந்தாங்க அவங்க. நவீனா ஜோடி பொறுத்த உங்களுக்கே சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து போய் இருக்கும்போது நாங்கெல்லாம் வரல. உங்க மைனி பண்ணி அனுப்பி போட்டோலாம் எல்லாரும் அனுப்பியாச்சு. என்ன சொன்னாங்க?
எனக்கு
அப்படியே பக்கம் அப்படிதான் பார்த்துட்டு கண்டிப்பா அனுப்பிவிட்டேன். பூ வச்ச போட்டோவா? சரி ரைட்டு, வந்து எல்லாமே நல்லபடியாக முடிச்சு போயிட்டாங்க. இனி வந்து இப்போ நம்ம மேரேஜ் வந்து இன்னைக்கு மே மாதம் மே மாதம் மேரேஜ் வந்து ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகே டன். நீ ஹாப்பியாக இருக்கியா? டபுள் ஹாப்பியா? சரி ஓகே பாய்.